Hi friends, இன்னைக்கு நம்ம பூமிகாவின் மண்பானை பிரியாணி கதை கேட்கலாமா? வாங்க கேட்கலாம். சதீஷ்பூர் அப்படின்ற ஒரு ஊர்ல நவீன் அப்படின்ற ஒருத்தன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா கொஞ்ச வருஷங்களா அவனோட சந்தோஷம் தொலைஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க அம்மா சந்திரிகாக்கும் அவனோட மனைவி பூமிகாக்கும் ஒரே சண்டையா இருந்தது. சந்திரிகா பூமிகா என்ன பண்ணாலும் திட்டிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பூமிகா அவங்க அத்தை சந்திரிகா கிட்ட, ஆ அத்தை, ஆ, எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு அத்தை. ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு அதுல என்னோட சிக்னேச்சர் டிஷ்ஷை கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அத்தை. என்னது ரெஸ்டாரண்டா? ரெஸ்டாரண்ட் இல்ல, ரெஸ்டாரண்ட்டும் இல்ல, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. போ, போயிட்டு எங்களுக்கு மட்டும் சமைச்சு கொடு, அதுவே போதும், புரியுதா? இந்த தேவையில்லாம என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, போ. அ- அத்தை, நீ எதுவும் சொல்லாத, போ. சரிங்க அத்தை. அந்த ராத்திரி பூமிகா அவங்க ஹஸ்பண்ட் நவீன் கிட்ட, நவீன், நான் ரொம்ப நாளா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த ரெஸ்டாரண்ட்ல என்னோட சிக்னேச்சர் டிஷ்ஷை கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொன்னேன். ஆனா அதை பத்தி நீ உங்க அம்மா கிட்ட பேசவே மாட்டேன்ற. இன்னைக்கு நான் பேசினதுக்கு அவங்க என்னை திட்டினாங்க. நீங்க பேசவே மாட்டீங்களா? இல்ல, நானு சொல்றேன். ஆனா என்ன ஆனா? ப்ளீஸ் போய் சொல்லுங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு உங்ககிட்ட கேட்டு. ஆனா நீங்க அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்ல. கத்தாத, நான் யோசிக்கிறேன். ஆ, ஊர்ல எங்க அத்தை ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு அம்மாவை த்ரீ மந்த்ஸ் அமுச்சு வச்சிடுறேன். குள்ள நீ என்ன பண்ணுவியோ ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சிரு, புரிஞ்சுதா? ஓகே, நாளைக்கு அவங்கள ஊருக்கு அமுச்சு விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களும் ஒரே மாசத்துல ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணிடுறாங்க. அதுல அவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷா மண்பானை பிரியாணி இருந்தது. எல்லாருக்கும் மண்பானை பிரியாணி அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதனால டூ மந்த்ஸ்லயே அவங்க நல்ல லாபம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இத பார்த்துட்டு நவீன், இப்படி லாபம் பார்க்கறியா? அப்படின்னா இனிமேட் நான் ஏன் கஷ்டப்பட்டு அந்த கம்பெனில வேலை செய்யணும்? நான் உன் கூடவே ஹோட்டல்ல வேலை செய்யறேன், சரியா?
கண்டிப்பா உங்களுக்கு இல்லாத வேலையா அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சந்திரிகா அவங்களோட வீட்டு பக்கத்துல இருக்க ஆன்ட்டி ஒருத்தவங்க கிட்ட பேசினாங்க. அவங்க இந்த மாதிரி ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கத சொன்னாங்க. அத கேட்டு ரொம்ப கோபமான சந்திரிகா, அது எப்படி இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட அனுமதி வாங்காம ஒரு ஹோட்டலை திறக்கலாமா? கூடாது, நீ வெய், நான் இப்பவே வரேன் ஊருக்கு அப்படின்னு ரொம்ப கோவமா கிளம்பி ஊருக்கு வந்தாங்க. ஊருக்கு வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் பூமிகாவோட மண்பானை போஸ்டர் போஸ்டர் இருந்தது. அதை பார்த்து அவங்க ரொம்பவே கோவமானாங்க. நேரா அவங்க அந்த ஹோட்டலுக்கு போனாங்க. ஹோட்டலுக்கு போய் பார்த்தா அந்த ஹோட்டலோட பேரு சந்திரிகா மண்பானை பிரியாணி அப்படின்னு இருந்தது. அதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏன்னா அவங்க மருமகளை அவங்க எவ்வளோ திட்டியும் அவ அவங்க பேரை தான் அந்த ஹோட்டலுக்கு வச்சிருக்கத பார்த்து அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அந்த ஹோட்டலுக்குள்ள போயிட்டு, பூமிகா, அம்மா பூமிகா, எனக்கும் உன்னோட மண்பானை பிரியாணி ஒன்று எடுத்துட்டு வர முடியுமா? கண்டிப்பா அத்தை, உங்களுக்கு இல்லாத பிரியாணியா அப்படின்னு சொல்லி அவ எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்து, ஆஹா அருமையா இருக்குமா, உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியும் என் பேர் எதுக்கு நீ ஹோட்டலுக்கு வச்ச? பெரியவங்க பேரு உங்க பேர் வச்சாதானே நல்லா இருக்கும். உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. அம்மா இப்படி மாறினதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூமிகா. <laughs> இப்ப புரியுதா எதுக்கு நான் அத்தை பேரை ஹோட்டலுக்கு வச்சேன்னு? <laughs>